பிரிட்டன் உளவாளிகளை மொத்தமாக தட்டி தூக்கிய ஹவுதிகள் அதிர்ச்சியில் இஸ்ரேல் அமெரிக்கா. அமெரிக்காவின் போர்க்கப்பல்களை பதம் பார்க்கும் ஹவுதிகள் ஓடி ஒளிகின்றதா அமெரிக்கா? ஹவுதி ஆயுத கிடங்கை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்திய அமெரிக்க ராணுவம். லெபனானில் களமிறங்கியுள்ள சவுதி அரேபியாவும் துருக்கியும். ஹவுதி படைகளின் கட்டுப்பாட்டுள்ள ஏமனின் பல பகுதிகளில் உளவு பணியில் ஈடுபட்டிருந்த israel மற்றும் பிரிட்டிஷ் உளவாளிகள் சிலரை தாம் கைது செய்திருப்பதாக ஹவுதி படைகள் கூறுகின்றது. சவுதி அரேபியாவில் உளவு வலையமைப்புடன் இணைந்து பல்வேறு புதிய வகை சாதனங்கள் மற்றும் தொழில்நுட்ப கண்காணிப்பு அமைப்புகளுடன் ஏமனுள்ள முக்கிய இடங்களை இவர்கள் கண்காணித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் உளவுத்துறையின் முக்கிய அதிகாரிகள் பிடிபட்டதை அடுத்து இவர்களால் ஏமனுக்குள் பொருத்தப்பட்ட பல தொழில்நுட்ப சாதனங்கள் மற்றும் கண்காணிப்பு சாதனங்களையும் தாம் கைப்பற்றியுள்ளதாக ஹவுதி போராளி குழு கூறுகிறது. ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களில் ஸ்பை மற்றும் கண்காணிப்பு சாதனங்களை நிறுவுகின்ற பணிகளில் செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டதாகவே கூறப்படுகின்றது. பிரிட்டனின் இந்த உளவு பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் சவுதி அரேபியாவின் துணையுடன் மேற்கொள்ளப்பட்டதாகவே ஹவுதி படைகள் குற்றம் சாட்டுகின்றன. இதற்கு முன்னரும் ஐக்கிய நாடுகள் சபையின் தொண்டு நிறுவனத்தின் பணியாளர்கள் என்ற பெயரில் ஏமனுக்குள் நுழைந்த அமெரிக்க அதிகாரிகள் ஏமன் நாட்டு மக்களையும் ஹவுதிகளையும் உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரிட்டிஷ் உளவாளிகளை மீண்டும் ஹவுதிகள் கைது செய்த சம்பவமானது ஹவுதிகள் பிரிட்டிஷ் மற்றும் சவுதி அரேபியாவின் உறவுகளுக்கிடையில் மிகப்பெரிய ஒரு விரிசலினை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது மாத்திரமன்றி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவான பிரிட்டன் மற்றும் சவுதி அரேபியாவின் பின்னடைவானது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து ஹவுதி போராளி குழுக்கள் israel மற்றும் அமெரிக்காவை எதிர்த்து தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக செங்கடலில் அமெரிக்காவின் முக்கியமான போர்க்கப்பலான ட்ரூமன் என்ற போர்க்கப்பலை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஹவுதிகளின் கொடூரமான தாக்குதலில் தப்பித்துக் கொள்வதற்காக அமெரிக்காவின் குறித்த போர்க்கப்பலானது சவுதி அரேபியாவின் துறைமுகத்திற்கு சென்று மறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போர்க்கப்பலானது செங்கடலில் நுழைவதற்கு முன்னர் சவுதி அரேபியாவின் துறைமுகத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அமெரிக்காவின் ட்ரூமன் போர்க்கப்பல் மீது ஹவுதிகள் ட்ரோன் தாக்குதலினையும் ஏவுகணை தாக்குதலினையும் முன்னெடுத்தார்கள். ஹவுதிகள் செங்கடலில் மாத்திரமன்றி இஸ்ரேலின் தலைநகரமான டெல் அவை மீது இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களினை மேற்கொண்டிருப்பதாக ஏமன் ஹவுதி போராளி குழுக்கள் கோருகின்றன. குறித்த பிரதேசத்தில் உள்ள ராணுவ தளத்தினை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தமது குறித்த தாக்குதலானது வெற்றிகரமாகவும் நடைபெற்றதாக ஹவுதிகளால் கூறப்படுகின்றது. அடுத்து இதற்கு பதிலடியாக ஏமனில் உள்ள ஹவுதி ஆயுத கிடங்கை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கின்றது. ஏமனின் ஹவுதி போராளிகளின் நிலத்தடி ஆயுத கிடங்குகளை குறிவைத்து துல்லியமான தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்க மத்திய கட்டளை கூறுகின்றது. தெற்கு செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் அமெரிக்க கடற்படை போர்க்கப்பல்கள் மற்றும் வணிக கப்பல்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த ஹவுதிகள் இந்த இடங்களை பயன்படுத்தியதாக அமெரிக்க மத்திய கட்டளை கூறுகின்றது. அதாவது அமெரிக்காவின் இந்த தாக்குதல் பிராந்தியத்தில் உள்ள ராணுவ மற்றும் வணிக கப்பல்களை அச்சுறுத்துகின்ற ஹவுதிகளின் முயற்சிகளை சீரழிக்கும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் படைகள் ஏமனில் உள்ள இலக்குகளை பலமுறை தாக்கியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து மத்திய கிழக்கு விவகாரங்களை கையாள்வதற்கு israel அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்ட குழுவானது துருக்கியுடனான சாத்தியமான மோதல்கள் குறித்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானுடன் ஏற்படுகின்ற மோதலை விட துருக்கி ஆதரவு பெற்றுள்ள சிரிய போராளிகள் குழுக்களினால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான ஆபத்து இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலானது மத்திய கிழக்கில் அடிப்படையான மாற்றங்களை சந்தித்து வருகின்றது என்று கூறியிருக்கும் நிலையில் துருக்கியின் மிகப்பெரிய ஆதரவு பெற்றுள்ள சிரியாவின் தற்போதைய புதிய அரசாங்கத்தினால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இதை எதிர்கொள்வதற்கு israel தயாராக இருக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு வல்லுநர்கள் மற்றும் உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி லெபனானுக்கான புதிய அதிபர் தேர்வு இடம்பெறவுள்ளது. பல வருடங்களாக பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் லெபனானுக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது என்பது அவ்வளவு இலகுவான விடயமாக காணப்படவில்லை. லெபனானுக்குள் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான பொருளாதார வளங்களும் குறைவாக காணப்பட்டன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் காபந்து அரசாங்கமே லெபனானை வழிநடத்தி வருகின்றது. இதன்படி லெபனானில் சபாநாயகருக்கு அதிகளவான அதிகாரங்கள் காணப்படுகின்றது. லெபனானின் சபாநாயகர் ஹிஸ்புல்லாவுடன் மிகவும் நெருக்கமுடையவர் என்பதால் israel மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து லெபனானுக்கு புதிய ஒரு அதிபரை தெரிவு செய்வதற்கான காய் நகர்த்தல்களினை மேற்கொண்டு வருகின்றன. லெபனானின் புதிய ஜனாதிபதியாக தங்களுக்கு சார்பான ஒருவரை கொண்டு வருவதே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய நோக்கமாகும். இதன்படி அமெரிக்காவினுடைய தூதுவர் லெபனானுக்கு சென்று நேற்றைய தினம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதன்படி லெபனான் அரசாங்கத்திற்குள் israel மற்றும் அமெரிக்காவின் தலையீடானது ஹிஸ்புல்லாவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக காணப்படுகின்றது. இவர்களுடைய இந்த கூட்டு சதியினை முறியடிப்பதற்காக ஹிஸ்புல்லா தொடர்ந்தும் தங்களது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்நிலைமையினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு லெபனானின் அரசியல் களத்தில் சவுதி அரேபியாவும் துருக்கியும் களமிறங்கியுள்ளன. அதன்படி சவுதி அரேபியா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் பக்கமே இருக்கின்றதென்றும் அவர்களுக்கு சார்பான ஒருவரையே லெபனானின் அதிபராக தேர்வு செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் துருக்கியானது லெபனான் அரசியல் களத்தில் களமிறங்கி சில ரகசியமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இதேபோன்று நேற்றைய தினம் அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் லெபனானுக்கு செல்வதற்கு முன்பாக சவுதி அரேபியாவிற்கு சென்று அங்குள்ள முக்கிய தலைமைகளுடன் சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சருடனும் கலந்தாலோசித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் சவுதி அரேபியா லெபனான் தொடர்பில் நடுநிலைமையை பேணி வந்தது. ஆனால் தற்பொழுது அமெரிக்காவின் அழுத்தத்தின் பேரில் செயற்படுகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து மாபெரும் யுத்தத்திற்கு தயாராகும் வகையில் ஈரான் கூட்டு வான் பாதுகாப்பு போர் பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த வான் பாதுகாப்பு போர் பயிற்சிக்கான முதலாவது கட்டத்தினை ஈரான் தலைமைகள் வெற்றிகரமாக நடாத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது மாற்றமின்றி அதனுடைய அணுசக்தி நிலையங்கள் மற்றும் அணு ஆயுதங்கள் உள்ள இடங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளிலும் முன்வரமாக ஈரான் ஈடுபட்டு வருவதாகவே கூறப்படுகின்றது. இறுதியாக பார்க்கையில் அரபு பிரதேசங்களுக்கு உரிமை கோரி israel வெளியிட்ட வரைபடங்களுக்கு கட்டார் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது.
Palestine, ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை இஸ்ரேலின் ஒரு பகுதி என்று கூறி இஸ்ரேலிய அரசாங்கம் வரைபடங்களை வெளியிட்டதை காசா போர் நிறுத்த மத்தியஸ்தராக செயற்படுகின்ற கட்டார் கடுமையாக கண்டித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட வரைபடங்களை வெளியிடுவது பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்புகளை தடுக்கும் என்று தாங்கள் எச்சரிப்பதாக கட்டார் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. சர்வதேச சட்டபூர்வமான தீர்மானங்களுக்கு இணங்க இஸ்ரேலை நிர்பந்திக்க சர்வதேச சமூகம் அதன் சட்ட மற்றும் தார்மீக பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்றும் கட்டார் கூறுகின்றது. கட்டாரை போல அண்டை மாநிலங்களின் பிரதேசங்களை உள்ளடக்கிய இஸ்ரேலின் அதிகாரப்பூர்வ வரைபடங்களை ஜோர்டான் கண்டித்துள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கத்தில் உள்ள தீவிரவாதிகளால் ஊக்குவிக்கப்படுகின்ற இந்த எரிச்சலூட்டும் நடவடிக்கைகள் மற்றும் ஆதாரமற்ற கூற்றுக்கள் வன்முறை மற்றும் உறுதியற்ற தன்மையை மேலும் அதிகரிப்பதாகவே ஜோர்டான் வெளியுறவு அமைச்சகமும் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.